கச்சத்தீவு திருவிழாவுக்கான போக்குவரத்து ஏற்பாடுகள் தொடர்பில் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் எம் பிரதீபன் விளக்கம் அளித்துள்ளார். இந்த திருவிழாவானது எதிர்வரும் இருபத்தி ஏழாம் இருபத்தி எட்டாம் திகதிகளில் இடம்பெறுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் குறித்த திருவிழாவுக்கு செல்லும் ஜாத்திரிகர்களின் நன்மை கருதி இருபத்தி ஏழாம் திகதி அதிகாலை நான்கு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்திலிருந்து குறிகட்டுவான் இறங்குதுறை வரை சேவையில் ஈடுபடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கச்சதீவுக்கான படகு சேவையானது குறிகட்டுவான் இறங்குதுறையிலிருந்து இருபத்தி ஏழாம் திகதி காலை ஐந்து மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை சேவையில் ஈடுபடுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிகட்டுவானிலிருந்து பயணிக்கும் ஒரு நபருக்கான படகிற்குரிய ஒரு வழி பயண கட்டணம் ஆயிரத்து இருநூறு ஆகும். இதேவேளை கச்சதீவுக்கு குழுவாக தனியாக படகில் வரும் ஜாத்திரிகர்கள் அவர்களது முழு பெயர், தேசிய அடையாள அட்டை இலக்கம், தொலைபேசி இலக்கம், வயது, பால் நிலை மற்றும் அவர்கள் பயணிக்கும் படகிலக்கம், படகின் வகை, படகோட்டியின் பெயர், தொலைபேசி இலக்கம் ஆகிய விவரங்களை இரு பிரதிகளில் கொண்டு வருமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வெளி மாவட்டங்களில் இருந்து தமது சொந்த படகுகளில் திருவிழாவிற்கு செல்வோர் தமது வசிப்பிடங்களிற்கு அருகில் உள்ள கடற்படை முகாம்களை தொடர்பு கொண்டு உரிய கடற்பயண பாதுகாப்பு அனுமதியை பெற்றுக்கொள்வது அவசியமாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு படகு மூலம் பயணிப்போர் இருபத்தி ஏழாம் திகதி பிற்பகல் நான்கு மணிக்கு முன்னர் கச்சதீவை அடையும் வகையில் தங்களது பயணங்களை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுவதாக யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் எம் பிரதீபன் தெரிவித்தார்.